இப்போ இந்த மந்திரம் நம்ம வந்து எப்பவும் வீட்டில் சாய் நம்மளுக்கு எந்த தோஷம் எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ள வந்து
நாராயணா பத்ரே நாராயணா
லக்ஷ்மி நாராயண நாராயணா தேவி நாராயணா
லக்ஷ்மி நாராயணா பத்ரே நாராயணா
லக்ஷ்மி நாராயணா பத்ரே நாராயணா.
ஒரு மலர் எடுத்து சுற்றி போட்டு தொட்டு கும்பிட்டுக்கோங்க. உள்ளங்கையில ஊற்றி ரெண்டு கையும் ஃபஸ்ட்டு அலம்பி இலை நுனியில் விட்டுருங்க. பூஜை பண்ண போகிறோம்ல, இன்னும் கொஞ்சம் தீர்த்தம் எடுத்து உங்களை தன்னைத்தானே சுத்தம் பண்ணிக்கிறணும். கொஞ்சம் தீர்த்தம் எடுத்துக்கோங்க, உள்ளங்கையில வச்சுக்கோங்க, அந்த மந்திரத்தை சொல்லணும்.
காமவல்லியை நமக.
ஓம் காமவல்லியை நமக.
ஓம் காமாட்சி சுந்தரியை நமக.
ஓம் காமாட்சி சுந்தரியை நமக.
ஓம் சுபலட்சுமியை நமக.
ஓம் சுபலக்ஷ்மியை நமக.
ஓம் ராஜலட்சுமியை நமக.
ஓம் கிரகலட்சுமியை நமக.
ஓம் சீதலட்சுமியை நமக.
ஓம் சீதாலட்சுமியை நமக.
ஓம் திரிபுரலட்சுமியை நமக.
ஓம் திரிபுரலட்சுமியை நமக.
ஓம் சர்வ துக்க நிவாரண்யை நமக.
ஓம் சர்வதுக்க நிவாரணியை நமக. நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியை நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியை நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமக.
ஓம் தேவியை நமக.
ஓம் தேவியை நமக.
ஓம் துர்காயை நமக.
ஓம் துர்காயை நமக.
ஓம் புவனேஸ்வரியை நமக. ஓம் கிருஷ்ணாயை நமக.
ஓம் கிருஷ்ணாயை நமக.
ஓம் குமாரியை நமக.
ஓம் குமாரியை நமக.
ஓம் மகிஷாசுர மர்த்தினியை நமக.
ஓம் மகிஷாசுர மர்த்தினியை நமக.
ஓம் திரிலோக செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
போற்றி. செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
உயிர்களின் பசிப்பினி ஒளித்தருள் போற்றி.
உயிர்களின் பசிப்பினி ஒளித்தருள் போற்றி.
நல்ல
ஓம் அசதோமா சத்தமய.
சத்கமய. ஓம் தமசோமா
ஓம் தமசோமா
ஜோதி கமய.
ஜோதி.
அடுத்தபடியாக உங்களுக்கு சக்கரை பொங்கல் கொடுத்துருக்காங்க. அந்த டப்பா.
அப்படியே ஆகட்டும்.
இப்போ நம்ம வரம் கேட்டிருக்கோம். அதாவது சாயங்காலம் நேரத்தில் வந்து நம்ம வீட்டில் வந்து வாச தெளிச்சாச்சுன்னா யாரும் தலை சீவ மாட்டோம், நகை வெட்ட மாட்டோம்.
சரி, இப்ப எல்லாரும் சேர்ந்து ஒன்று போல சூடங்க. அருட்பெரும் ஜோதி சிவாய நமக.
அருள் பெரும் ஜோதி சிவாய நமக.
தனி பெரும் கருணை நம சிவாய.
தனி பெரும் கருணை நம சிவாய.
அருட்பெரும் ஜோதி சிவாய நமக.
அருள் பெரும் ஜோதி சிவாய நமக.
தனி பெரும் கருணை நம சிவாய.
தனி பெரும் கருணை நம சிவாய.
அப்படியே சூடத்தட்டை கீழே வச்சுட்டு ஒரு மலர் சுற்றி போட்டு
அதுக்கப்புறம் எல்லாரும் பார்க்கும்படி ஒரு போல வசதி காட்டுங்க பார்ப்போம். ஒரு மலர் சுத்தி விளக்கு பாதத்துல போடுங்க. அப்புறம் எல்லாரும் தீப தரிசனம் பார்க்குற மாதிரி தூக்கி காட்டுங்க. குழாவை போடுங்க. ராதே ஜெய ஸ்ரீ ராதே.
ஜெய் ஜெய் ராதே ஜெய ஸ்ரீ ராதே.
ஜெய் ஜெய் ராதே.
ஜெய் ஜெய் ராதே.
ஜெய ஸ்ரீ ராதே.
ஜெய ஸ்ரீ ராதே.
ஜெய் ஜெய் ராதே.
ஜெய் ஜெய் ராதே.
ஜெய ஸ்ரீ ராதே.
ஜெய ஸ்ரீ ராதே.
முட்டி போட இடம் இருக்கிறவங்க முட்டி.
சிவே சர்வார்த்த சாதகே.
சரண்யே திரியம்பகே கௌரி.
சரண்யே திரியம்பகே கௌரி.
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
சித்தி சித்தி விநாசானா.
சிருஷ்டி சிருஷ்டி விநாசானா.
சக்தி பூதே சனாதனி.
சக்தி பூதே சனாசனி.
சரணாத குணமாயே.
சரணாய குணமாயே.
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
சரணாத கீர்நாத.